அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கசப்பான வாழ்க்கை முற்று பெறப்போகிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் தித்திப்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைய போகுது. யாருக்கு? தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தான். காரணம், சத்ருஸ்தானத்தில் குரு பகவானும் விஜயஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்து தனுசு ராசியில் பிறந்த உங்களுடைய தலையெழுத்தினை மாற்ற போகிறாங்க. அதை பற்றி தாங்க இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களை சனி பார்க்கும் இடம் பாழ்னு சொல்லி வச்சாங்கங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான கும்ப ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கல அப்படின்னாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானை பார்த்து கொண்டு இருக்காருங்க. குரு பகவான் இப்போ ஐந்தாம் வீட்டில் மேஷ ராசியில் இருக்காரு. உங்கள் ராசி அதிபதியின் மேலே சனி பகவானுடைய பார்வையானது விழுது. கிட்ட வரைக்கும் நெருங்கிய வெற்றி வாய்ப்பு, கைக்கு வசமாக வேண்டிய பண வாய்ப்பு, வருமா வராதா என தடைப்பட்ட நல்ல வாய்ப்புகள், நழுவ விட்ட வாய்ப்புகள், எதிர்பாராம வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள், இந்த ஒரு நேரத்தில் இவை எல்லாமே உங்களை சூழ்ந்து இருக்குங்க. இந்த சமயத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போறாரு. சனி பகவானுடைய பார்வையிலிருந்து விலகுகிறார். குரு பகவான் அமரக்கூடிய இடமோ ரிஷப ராசிங்க. உங்க ராசிக்கு ஆறாம் வீடு. அப்படி ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய இந்த குரு பகவான் சனி பகவானுடைய பார்வையிலிருந்து முதல்ல தப்பிக்கிறாரு. அதனால குரு பகவான் இனி சுதந்திரமாக செயல்பட போகிறார். உங்க ராசி அதிபதி இனி சுதந்திரமா இருக்க போறாருங்க. அப்ப வேலை ரீதியாக இருந்து வந்த இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் சரியா போயிடும். குடும்பத்தின் கடன் சுமை குறைவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்களே எதிரிகளாக உங்களுக்கு மாறி இருப்பாங்க. ஆனால் இனி அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, மனமாற்றம் பெறுவாங்க. அதே போல வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கும். சிலருக்கு இந்த போராட்டம் இருக்குங்க. அந்த போராட்டம் இனி தீரும், சமாதானமாகும், சரிசமமாகும். மேலும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் முயற்சிக்கு வெற்றிக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறாரு. இனி உங்களை குறுக்கு வழியில செயல்படுத்த மாட்டாருங்க. கெட்ட நண்பர்கள், கெட்ட சவகாசங்கள் குறுக்கு வழியில சில விஷயங்களை செய்ய தூண்டி விட்டதால சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட குறுக்கு வழியை உங்களுக்கு காட்ட மாட்டாரு, செயல்பட விட மாட்டாரு சனி பகவான்.
இனிமேல உங்களை நல்ல வழியில பயணிக்க வைப்பார். மேலும் முயற்சிகளில் எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க. சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசிக்கு 4ஆம் வீடான ரிஷப ராசியில தான் குரு பகவான் அமர்றாரு. அப்ப சனி பகவானுக்கு 4ஆம் வீடு. அப்ப வண்டி வாகன ரீதியாக எடுத்த முயற்சிக்கு வெற்றிகள் கிடைக்கும். சொத்துக்கள் ரீதியாக எடுத்த முயற்சிக்கு வெற்றிகள் கிடைக்கும். படிப்பு கல்வி ரீதியாக எடுத்த முயற்சிக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அந்த வெற்றியை கொடுப்பவர் சனி பகவான் உங்களுக்கு. வேலையை கொடுக்கிறவர் குரு பகவான். ஏன்னா 6ஆம் வீட்டில் இருக்காரு. இப்படி இந்த 2 கிரகங்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. இந்த விஷயம் மே மாதத்திற்கு பிறகு நடக்க போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த Dhanusu rasi நண்பர்களுக்கு 6ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால புதிய கடன், புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ளாதீங்க. இருக்கிறத சரி செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.